Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது நாளாக தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. வாங்க இன்னைக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஒரு சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி நானூறு. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபது. ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் குறைஞ்சிருக்குங்க.